நம்ம சினிமா உலகத்தை வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, நன்றி மறந்த உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்கறதுக்கு கசப்பாகவும் கடுப்பாகவும் தான் இருக்கும். ஆனால் பெரும்பான்மையான நேரத்தில் அது நடந்துடுது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப கசப்பான ஒரு விஷயம். அதாவது இயக்குனர் ராசு மதுரவன் நமக்கே தெரியும், லாரன்ஸ் மாஸ்டர் வச்சு பாண்டி அப்படின்னு நூறு நாட்கள் ஓடின வெற்றி படத்தை கொடுத்தவர். முதல் படமாக நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்த் வச்சு பூமகள் ஊர்வலம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான காமெடி படத்தை கொடுத்தவர். பாண்டி படத்தின் மூலம் கம்பேக் கொடுத்து வேற லெவலில் திருக்கி விட்டார். அதுக்கப்புறம் அவர் இயக்கிய படங்கள்லாம் குடும்ப ரசிகர்கள் கொண்டாடிய வேற லெவல் வெற்றி படங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். கோரி பாளையமாகட்டும், மாயாண்டி குடும்பத்தாராகட்டும், சொகுசு பேருந்தாகட்டும், அதுக்கப்புறம் வந்த கண்ணுக்கு கண்ணாக ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, அண்ணன் தங்கை, இப்படி உறவுகளை வந்து நம்ம எப்பவுமே மறக்கக்கூடாது அப்படின்னு அந்த புனிதத்தை தன்னுடைய படங்களில் எடுத்துரைத்தார். ஸோ அதனாலேயே ராசுமோகனுக்கு தனி இடம் இருந்துச்சு இந்த சினிமாவில். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் வந்து காலமாயிட்டார். இப்போ அந்த இயக்குனர் ராசுமோகன் படத்தில் அத்தனை நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு படத்துலையும் நாலஞ்சு நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க ஹீரோக்கள். ஆனால் ஒருத்தர் கூட அவர் குடும்பத்தை கவனிக்கவே இல்லை அப்படிங்கிறத போன வாரம் விகடனில் அவருடைய மனைவி வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதாவது அத்தனை ஹீரோக்கள் நடித்தாங்க, நிறைய நடிகர்கள் இருந்தாங்க. அவர் இறந்ததுக்கப்புறம் நாங்கள் எப்படி இருக்கோம், என்னவா இருக்கோம் அப்படின்னு எட்டி கூட பார்க்கல, ஒரு ஃபோன் கூட பண்ணலை அப்படின்னு புலம்பியிருந்தாங்க. இப்போ இந்த பேட்டியை பார்த்த நம்ம sivakarthikeyan அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு விசாரித்து அந்த குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸை கட்டியிருக்காரு. இது குறித்து ராசு மதுரவனின் மனைவி பவானி என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய கணவர் படத்தில் அத்தனை நடிகர்கள் அத்தனை இயக்குநர்கள் நடித்தாங்க. இது வரைக்கும் எங்ககிட்ட யாருமே பேசுனது கூட இல்லை. ஆனால் விகடனில் வந்த இந்த செய்தியை படிச்சுட்டு sivakarthikeyan சார் என்னோட ரெண்டு பிள்ளைகளுக்குமான இந்த வருட ஸ்கூல் ஃபீஸ் தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாயை கட்டியிருக்காரு. அவருக்கும் என்னுடைய கணவருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என்னோட கணவனோட படத்தில் கூட அவர் நடிச்சதில்லை. எங்களோட நிலைமையையும் கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒரு உதவியை செஞ்சது ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குன்னு ரொம்ப நெகிழ்ச்சியாக சொல்லியிருக்காங்க. ஸோ sivakarthikeyan மேலே நிறைய பேருக்கு நிறைய விமர்சனங்களாம். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை sivakarthikeyan பாராட்டியே ஆகணும். ஏற்கனவே மறைந்த பாடலாசிரியர் நா முத்துக்குமாரோட மகனுக்கு வந்து அவர் எவ்வளவோ விஷயங்கள் பண்ணுறாரு. குறிப்பாக sivakarthikeyan தான் லிரிக் எழுதிய பாடல்களுக்கு சம்பளம் வாங்குறாரு. ஆனால் அந்த சம்பளத்தை அவர் வச்சுக்கிறதில்ல, அப்படியே நான் முத்துக்குமார் குடும்பத்துக்கு கொடுத்துறாரு அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சதுதான். ஸோ தொடர்ந்து இப்போ ராசு மதுரவனின் பிள்ளைகளுக்கும் அவர் வந்து படிப்பு செலவு ஏற்றிருக்கார் அப்படிங்கிறது உண்மையாலுமே பாராட்டத்தக்க வேண்டிய, வரவேற்கத்தக்க வேண்டிய நெகிழ்ச்சியான ஒரு விஷயம் தான். அதற்காக சிவகார்த்திகேயனுக்கு மீடியா தர்பார் சார்பாக நிச்சயமா நம்மளுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும்.